நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு வந்து காத்திருக்கவங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. கலக்ஷேத்ரா ஃபவுண்டேஷன்லேருந்து அறிவிக்கப்பட்ட உங்களுக்கு பரதநாட்டியம், வோக்கல், வீணா, மியூசிக் சம்மந்தப்பட்ட காம்படிஷன் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஒரு நிரந்தரமான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. உங்களுக்கு வந்து Job Location Chennai யிலேருந்து அறிவிச்சிருக்காங்க. ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்பு டீட்டெயிலில் வந்து நம்ம டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம், வோக்கல் கர்நாடக் மியூசிக், வீணா கர்நாடிக் மியூசிக், மிருதங்கம், வயலின். டீச்சர்ஸில் வந்து தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு, சான்ஸ்கிரிட் ஈச்சில் வந்து ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக வந்து பதினெட்டு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கோங்க. டிப்ளமோ இன் உங்களுக்கு பரதநாட்டியம்னா பரதநாட்டியம் முடிச்சிருக்கணும், வீணைனா வீணை முடிச்சிருக்கணும், வயலின்னா வயலின், மிருதங்கம்னா மிருதங்கம் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டீச்சர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து டிகிரி, எனி டிகிரி இல்லைனா மாஸ்டர் டிகிரின்னு அந்த இங்கே தமிழ்னா தமிழ், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ், தெலுங்குனா தெலுங்கு, சான்ஸ்கிரிட்னா சான்ஸ்கிரிட் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து கொடுக்கலைங்க, மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. அறுபது வயசுக்குள்ளே இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அறுபது வயசுக்கு கீழே யாரெல்லாம் இந்த இந்த டேலண்ட் இருக்கோ அவங்க எல்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் பெர் ஒரு ஆளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் இருபதாயிரத்துலேருந்து தொடங்கி ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரம் வரைக்கும் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இருபதுலேருந்து முப்பத்தாறாயிரம் வரைக்கும் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து டீச்சர்ஸ் போஸ்ட்டுக்கு மட்டும் பதினாயிரத்துலேருந்து தொடங்கி இருபதாயிரம் வரைக்கும் ஸ்டார்டிங் பேமெண்ட் வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. அவங்களுக்கான நீங்கள் சர்டிஃபிகேட் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பீங்க. அதை வந்து கரெக்டாக அவங்க சப்மிட் பண்ணி அதை அவங்க பார்ப்பாங்க. பார்த்து யாரெல்லாம் வந்து அந்த போஸ்ட்டு எலிஜிபிளோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் எண்டு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களோட name, father name, date of birth, email I D, mobile number, photo, signature, address proof எல்லாம் வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டைரக்டர் கலக்ஷேத்ரா ஃபவுண்டேஷன், திருவான்மியூர், Chennai ஆறு லட்சத்தி நாற்பத்தொன்று அந்த அட்ரஸ்க்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம்.